வணக்கம். இன்றைய செய்திகளை தற்போது பார்க்கலாம்.
உண்மையான சமூக நீதியை பற்றி தமிழக அரசியல் கட்சிகள் கவலைப்படவில்லை. கோவையில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் தலைவர் ரத்ன சபாபதி குற்றச்சாட்டினை தெரிவித்துள்ளார். இதர பிற்படுத்தப்பட்ட சமூக உரிமைக்கான அமைப்பு தலைவர் ரத்ன சபாபதி கோவை பந்தய சாலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: உண்மையான சமூக நீதியை பற்றி தமிழக அரசியல் கட்சிகள் கவலைப்படவில்லை என்று கடுமையாக குற்றம் சாட்டினார். குறிப்பாக ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மாணவர்களை உயர்கல்வி நிலையங்களில் மன அழுத்தம், கேலி, கிண்டல் போன்ற வேற்றுமைகளிலிருந்து பாதுகாக்க பல்கலைக்கழக மானியக்குழு யூஜிசி ஜனவரி 13ஆம் தேதி அறிவித்த உயர்கல்வி நிறுவனங்களில் சமத்துவத்தை மேம்படுத்துவதற்கான விதிமுறைகள் 2026 ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விதிமுறை என்றும் அவர் கூறினார். ரோஹித் வெமுலா, பயல் தல்வி போன்ற மாணவர்களின் மரணங்களுக்கு பிறகு உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் இந்த விதிகள் கொண்டுவரப்பட்டதாகவும், இது முழுக்க முழுக்க ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மாணவர்களின் பாதுகாப்பிற்கானது என்றும் விளக்கினார். ஆனால் இந்த விதிகள் குறித்து தமிழக அரசியல் கட்சிகளோ சமூக அமைப்புகளோ வரவேற்பு தெரிவிக்கவில்லை என்றும், வட இந்தியாவில் எதிர்ப்பு எழுந்த போதும் தமிழகத்தில் அமைதி நிலவியது வேதனை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். 42 ஆண்டுகளாக ஓபிசி இடஒதுக்கீட்டில் உள்ள குறைபாடுகள், மத்திய அரசு பணிகளில் பதவி உயர்வு மறுப்பு, ஐஐடி, ஐஐஎம், ஐஐஎஸ் போன்ற நிறுவனங்களில் நடக்கும் அநீதிகள் குறித்து அரசியல் கட்சிகள் எந்த உறுதியான போராட்டமும் நடத்தவில்லை என்றும் சாடினார். சமூக நீதி என்ற பெயரில் ஓட்டு வங்கி அரசியல் மட்டுமே நடக்கிறது என்று கூறிய ரத்ன சபாபதி, பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்த அரசியல்வாதிகளின் உண்மையான முகத்தை உணர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வேற்றுமைகளுக்கு எதிரான விதிகள் 2026 இயற்றியது. இந்த விதிகள் இயற்றப்பட்டதற்கு முழு முழு காரணம் உயர்கல்வி நிலையங்களில், குறிப்பாக மத்திய அரசின் நேரடி உதவி பெறும் நிலையங்களில் இந்த மாணவர்களுக்கு முதலில் அட்மிஷன்கள் இல்லை. அட்மிஷன்கள் கிடைத்து அவர்கள் அந்த உயர்கல்வி நிலையங்களுக்கு சென்றாலும், ஐஐடி, ஐஐஎம், ஐஎஸ்சி போன்றவர்களுக்கு சென்றாலும் அங்கே அவர்கள் படிப்பை தொடர முடியவில்லை. ஆகவே அங்கு அவர்களுக்கு இழைக்கப்படும் மன அழுத்தங்கள், கேலி, கிண்டல், நிர்வாகம், பேராசிரியர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும் டிஸ்கிரிமினேஷன் ஆகியவற்றை தடுத்து இந்த மாணவர்கள் நல்ல அமைதியான பாதுகாப்பான சூழ்நிலையில் உயர்கல்வியை கற்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ரெகுலேஷன் 2026 இயற்றப்பட்டது. ஆனால் இது யாருக்கும் எதிராக இல்லாமல் இருந்தும் மண்டல் கமிஷனுக்கு எப்படி வட இந்தியா எங்கும் கொந்தளிப்பு ஏற்பட்டதோ அதே மாதிரி இதற்கும் வட இந்தியா எங்கும் மாணவர்கள், குறிப்பாக முன்னேறிய சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்களும் அதற்கு ஆதரவாக பல அரசியல் கட்சிகளும் அதன் தலைவர்களும் ஓரிரு முதல்வர்கள் கூட ஆதரவளித்து இந்த விதிமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும், இது அகற்றப்பட வேண்டும் என்று
.